ஏழாயிரத்து முன்னூற்று எட்டுக்கும் மேற்பட்ட நிலையங்களை இயக்குகிறது. இந்திய ரயில்வேயில் பணக்கார ரயில் நிலையம். உலகின் முதல் ஐந்து பெரிய ரயில் நெட்வொர்க்குகளில் இந்திய ரயில்வேவும் ஒன்றாகும். இது மிகவும் கனமான ரயில் போக்குவரத்தையும், தினமும் மில்லியன் கணக்கான பயணிகளையும் நிர்வகிக்கிறது. இது அனைத்து ரயில் நிலையங்களிலும் பெரும் வருவாயையும் ஈட்டுகிறது. இந்திய ரயில்வே ஏழாயிரத்து முன்னூற்று எட்டுக்கும் மேற்பட்ட நிலையங்களை இயக்குகிறது. அவை தினமும் இருபது மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளை ஏற்றிச் செல்லும் பதின்மூன்று ஆயிரம் ரயில்களை பூர்த்தி செய்கின்றன. இந்திய ரயில்வேயின் ரயில் நிலையங்கள் கடைகள் அல்லது விளம்பரங்கள் மற்றும் பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டுகள் போன்ற பல்வேறு வருவாய் ஆதாரங்கள் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான ரூபாய்களை ஈட்டுகின்றன. இந்தியாவின் பணக்கார ரயில் நிலையம் எது என்பதை இங்கே நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அதிக வருமானம் ஈட்டும் ரயில் நிலையம். ரயில்வே தரவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் இருபத்து நான்கு வரை நிதியாண்டில் அதிக வருவாய் ஈட்டும் நிலையமாக புது தில்லி ரயில் நிலையம் உருவெடுத்துள்ளது. வருவாயில் முன்னணியில் இருப்பதுடன் ஆண்டு முழுவதும் மூன்று கோடியே தொன்னூற்று மூன்று லட்சத்து அறுபத்திரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்திரண்டு பயணிகளை வரவேற்று மிகவும் பரபரப்பான நிலையங்களில் ஒன்றாகவும் இது உள்ளது. பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ள ஹவுரா ரயில் நிலையம் இந்தியாவின் இரண்டாவது அதிக வருவாய் ஈட்டும் நிலையமாகும். மேற்கு வங்காளத்தில் அமைந்துள்ள இந்த நிலையத்தின் ஆண்டு வருமானம் புள்ளி ஒன்று ஆறு ஒன்பது இரண்டு கோடி ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் இருபத்து நான்கு வரை நிதியாண்டில் வருவாய் ஈட்டும் ரயில் நிலையங்களின் பட்டியலில் புது தில்லி ரயில் நிலையம் முதலிடத்தில் உள்ளது. இது முப்பது பைசா முன்னூற்று முப்பத்தேழு கோடியை ஈட்டியுள்ளது. இது அதிக வருவாய் ஈட்டும் நிலையம் மட்டுமல்ல, மிகவும் பரபரப்பான நிலையங்களில் ஒன்றாகும். அதே ஆண்டில் மூன்று கோடியே தொன்னூற்று மூன்று லட்சத்து அறுபத்திரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்திரண்டு பயணிகள் இதன் வழியாகச் சென்றுள்ளனர். சென்னை சென்ட்ரல், எம்ஜிஆர் நிலையம் மற்றும் விஜயவாடா ரயில் நிலையம் ஆகியவை வருவாய் ஈட்டும் பிற நிலையங்களாகும். முக்கிய செய்திகள் மற்றும் நேரடி செய்தி புதுப்பிப்புகளுக்கு எங்களை யூடியூபில் லைக் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும்.